ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசுநாட்களைப் பெருகப்பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகிப்போம்.
மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் அதிகமாகிறதற்கும் குறுகி போகிறதற்கும் உலகத்தில் அநேக காரணங்கள் சொல்லப்படுவதுண்டு. நல்ல பழக்க வழக்கங்கள், சரியான வேளையில் உணவு உட்கொள்ளுதல், சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், முறையான மருத்துவ சிகிச்சை பெறுதல், சரியான உடற்பயிற்சி செய்தல், இப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்றும் நோய்களுக்கு விலக்கி காத்து கொள்ளும் என்றும் சொல்லப்படுகிறது உண்டு. இந்த காரியங்கள் மாறாக யாருடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ அவர்களுடைய ஆயுசு நாட்கள் குறையும், சீக்கிரத்தில் நோய்வாய்ப்படுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறதை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் ஏழைகளாகவும் கிராமங்களிலும் மலைப்பகுதிகளிலும் வாழுகிற மக்களுக்கு சத்தான உணவுகள் இல்லாமலும் சரியான மருத்துவ சிகிச்சைகள் இல்லாமலும் மூன்று வேளையும் போதுமான உணவுகள் இல்லாமலும் இருந்தாலும் அவர்களும் நீண்ட நாட்கள் வாழுகிறதையும் நம்மால் கண்கூடாக காண முடிகின்றது. அப்படியானால் மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் இங்கே குறிப்பிடப்படுகின்ற பகுப்பாய்வுகளுக்கு உட்பட்டதாக இல்லாமல் இருக்கிறதை காண முடியும். வேதம் என்ன சொல்லுகின்றது? கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். ஒரு மனுஷன் நீண்ட நாட்கள் உயிர் வாழுகிறதற்கு இந்த உணவு வழக்கங்களும் சில நல்ல முறைமைகளை கடைபிடிக்கிறதும் மட்டும் போதாது. அவன் தேவனுக்கு பயப்படுகிறவனாய் இருக்க வேண்டும். அவன் துன்மார்க்கமான மனுஷனாய் காணப்பட்டால் அவனுடைய ஆயுசு நாட்கள் குறுகி போகும் என்றுதான் வேதம் சொல்லுகின்றது. நாம் நம்முடைய சரீர சுகத்துக்கும் நீண்ட ஆயுசுக்கும் ஏற்றதாக அநேக காரியங்களை செய்வது நல்ல காரியங்கள் தான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்தில் இருக்க வேண்டியது மிகுந்த அவசியமாய் இருக்கின்றது. தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் அதிகமாகும். பெற்றோரை கனம் பண்ணுகிற பிள்ளைகளுடைய ஆயுசு நாட்கள் அதிகமாயிருக்கும். இப்படியெல்லாம் வேதம் நமக்கு சொல்லுகின்றது. ஆனால் துன்மார்க்கமாக பிறருக்கு தீங்கு செய்தும் தேவனை துக்கப்படுத்தியும் தங்கள் வாழ்க்கையில் தவறான எண்ணங்களையும் உடையவர்களாக வாழுகின்ற மனுஷர்களுடைய ஆயுசு நாட்கள் குறுகி போய்விடுகின்றது. ஆகவே உலகமும் உலக மக்களும் ஞானமும் சொல்லுகின்ற காரியங்கள் ஒருபுறம் இருக்கட்டும், வேதம் சொல்லுகின்ற காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நம்மால் ஒருபோதும் பிறருக்கு தீங்குண்டாகாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். கர்த்தருக்கு பயந்து ஜீவிப்போம். நீண்ட ஆயுசை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நம்முடைய நாட்கள் சந்தோஷமுள்ளதாகவும் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் ஆயுசு நாட்கள் பெருக வேண்டுமானால் நாங்கள் உமக்கு பயந்து ஜீவிக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு நீர் உணர்த்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஒருவருக்கும் தீங்கு செய்யாமல் கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.